நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டாலர் செயின் அதுதான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட என்னென்ன டாலர் செயின் இருக்குது, இப்போதைக்கு ஸ்டாக் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அப்புறம் ஸ்டாக் கிளியருக்காக நம்ம இந்த காசரம் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். அப்புறம் ஷார்ட் செயின் இதெல்லாம் வந்துருக்குது. இந்த ஷார்ட் செயினோட ப்ரைஸு டிசைன் எல்லாமே உங்களுக்கு வந்து எடுத்து காட்டுறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து இந்த காசரம் வந்து அவைலபிள் இருக்குது. இது அந்த காசரத்தை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு காசரம் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துருந்தோம் ஒரு காசரத்தை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட இந்த ஒரே ஒரு காசரம் மட்டும் இருக்கிறதுனால வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஒரே ஒரு காசரம் ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். யாருக்கு வேணும் அப்படிங்கிறத வந்து மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க, சாரி கால் பண்ணிடுங்க. ஏன்னா ஒரு பீஸ் தான் இருக்குது. ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருந்த இந்த காசரம் ஐம்பொன் காசரம் இதை வந்து இப்போ வந்து ஸ்டாக்ல இருக்காக வெறும் தௌசண்ட் கொடுக்குறோம். வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஒரு சூப்பரான காசரம். வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணி வாங்கிக்கோங்க, சரிங்களா? நல்லா காசரத்தோட இதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்கும் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். ஐமோனில் தயார் பண்ணதுனால இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கினவங்க யாரும் கோச்சிக்காதீங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இது ஒன்று தான் நம்மக்கிட்ட இருக்கிறதுனால நம்ம ஸ்டாக் கிளியருக்காக கொடுக்குறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு ஆளுக்காக ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க இது வேணும் அப்படிங்கிறவங்க வந்து கொஞ்சம் சீக்கிரம் கால் பண்ணி புக் பண்ணி வாங்கிக்கோங்க, சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பாருங்கள், நம்ம கேரண்டி ஐட்டத்துக்கு வந்துடுவோம். கேரண்டி ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஷார்ட் செயின் காமிச்சிருக்கிறோம். நம்ம அந்த காசரம் காமிச்சோம் பார்த்தீங்களா, அது மட்டும்தான் ஐமொன்று. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ காமிக்க போகிறது எல்லாமே கேரண்டி ஐட்டத்தோட சேர்ந்தது தான். நல்லா உழைப்பு பார்த்தீங்கன்னா அதிக நாள் இருக்கும், சரிங்களா? இந்த ஆலிலை கிருஷ்ணன் இலவச இந்த பீஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா வரும். செயின் பாருங்கள், நல்லா ஒரு உருண்டை செயினாக அழகாக இருக்கும் பாருங்கள். ஜ அப்படியே ஒரு கழுத்தில் போட்டிருந்தாலும் அப்படியே உருளையாக இருக்கிற மாதிரி இருக்கும். சிலோ செயின் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிலோ செயினில் இந்த டாலர் மாட்டியிருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த ஆலிலை கிருஷ்ணன் டாலர் மாட்டினா இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா. அப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் டாலர். இந்த மீன் டாலரில் பார்த்தீங்கன்னா அதோட கண்ணில் பார்த்தீங்கன்னா பச்சை அப்படி இருக்குது. அதுலேயே பார்த்தீங்கன்னா சிகப்பு வெள்ளை அந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் வேணாலும் கேட்டு வாங்கிக்கலாம். மேலே பாருங்கள், செயின் பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயும் போல் நம்ம பாக்ஸ் செயின் கொடுத்துருக்குறோம். பதினெட்டு இன்ச்சஸ். ஏன்னா இது கழுத்தை ஒட்டி இருக்கும் இந்த செயின். பதினெட்டு இன்ச்சில் வந்து நம்ம இந்த பாக்ஸ் செயின் கொடுத்துருக்குறோம். மீன் டாலரோடு கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து பாருங்கள், நம்ம ஆலிலை கிருஷ்ணன். அதுவும் நம்ம அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு செயின் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஆலிலை கிருஷ்ணன் டாலர்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே பார்த்தீங்கன்னா செயின் பாருங்கள் சூப்பராக இருக்கும். ஒரு நாலு கிராம் ஒரு நாலு கிராமில் கோல்டு செயின் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது மாதிரி நம்ம இந்த செயின் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்கும்.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா தான். சரிங்களா? அடுத்து பாருங்கள் தாமரை டாலர் செயின். இந்த தாமரை டாலர் செயின் எப்படி இருக்குது, ஃபினிஷிங் முதல்ல பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு கோல்டோட லுக்கில் வந்து இந்த கல் டாலர் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இது வந்து Impon டாலர் செயின் அப்படிம்பாங்க. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து கெட்டி ஐட்டத்தோட சேர்ந்தது தான் இந்த டாலர். சரிங்களா? எங்கேயுமே நீங்கள் வாங்கினாலும் இது வந்து கெட்டி ஐட்டம் தான். இதெல்லாம் வந்து ஐம்பொன்னில் வராது. ஆக்சுவலாக இது வந்து கெட்டி ஐட்டம். ஏன்னா இது வந்து தங்கத்தோ தங்கத்தோட கல் அந்த மாதிரி வச்சு நல்லா செட் பண்ணுறதுனால சூப்பராக கோல்டோட ஃபினிஷிங் இருக்கும். அதனால தான் இது வந்து எல்லோரும் ஐம்பொன் டாலர் செயின் சொல்லிடுறாங்க. ஆக்சுவலாக இது கெட்டி ஐட்டம். உழைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே உழைப்பு இருக்குமா, அதனால தான் அந்த மாதிரி சொல்லி சேல்ஸ் பண்ணுறாங்க. இதோட ப்ரைஸ் நம்ம கொடுத்துருக்கிற ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ரூபா வரும். முப்பது இன்ச்சஸ் செயின் கொடுத்துருக்குறோம். முப்பது இன்ச்சஸில் பார்த்தீங்கன்னா இந்த தாமரை டாலர் இதோட ப்ரைஸ் வந்து தொள்ளாயிரம் ரூபா. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம், நைன் ஹண்ட்ரட் ருபீஸ். சரிங்களா? அடுத்து பாருங்கள் இந்த பால் வச்ச முகப்பு செயின். இந்த பால் வச்ச முகப்பு செயினோட ப்ரைஸ் பாருங்கள். முதல்ல ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே சதுரக்குடியிலே நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா, த்ரீ ஃபிஃப்டி இந்த செயினோட ப்ரைஸ். அடுத்து பாருங்கள் நம்ம மேங்கோ டாலர். இந்த மேங்கோ டாலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செயினுக்கு வந்து ரொம்ப ஒரு சூட்டபுளாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி மாட்டி ஒருத்தவங்க வாங்கியிருந்தாங்க. அதனால் உங்களுக்கும் இதை வந்து நம்ம வீடியோவில் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். இந்த மேங்கோ டாலரில் வந்து மேலே இருக்க அந்த டிஸ்கோ செயின், அந்த செயின் மாட்டும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு லுக்கு எப்படி இருக்குமோ, ஒரு கோல்டு செயின் போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து இதில் ஃபினிஷிங் வந்து அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் உங்களுக்கு இதில் காமிச்சிருக்கீங்க. பாருங்கள், இப்படி வச்சு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்கும் பார்த்தீங்களா. ஒரு கோல்டு செயினோட லுக்கு வந்து இந்த டாலருக்கும் அந்த செயினுக்கும் அவ்வளோ ஒரு அமைப்பாக இருந்துச்சு. அதனால தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா, த்ரீ ஃபிஃப்டி. இந்த இந்த டாலர் மேங்கோ டாலரும் செயினும் சேர்த்தே பார்த்தீங்கனாலே த்ரீ ஃபிஃப்டிக்கே நம்ம வந்து கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இதில் வந்து ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும்தான் இப்போதைக்கு நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இன்றைக்கி எல்லாமே ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் இருக்கிறதா நம்ம காமிச்சிருக்கிறோம். அடுத்து பாருங்கள் டாலர். இந்த டாலர் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி டாலர். இதுக்கு கீழே பாருங்கள் முத்து வச்ச பீட்ஸ் தொங்கல் இருக்கும். அதிலே பார்த்தீங்கன்னாலும் மேலே செயினும் நம்ம அதே மாதிரி கொண்டு வந்திருக்கிறோம். மேலே இருக்க செயின் பார்த்தீங்கன்னாலும் ஒரு கோல்டு பீட்ஸ், மூணு கோல்டு பீட்ஸ் வச்சு மூணு முத்து வச்சு அந்த மாதிரி இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதோட ஃபினிஷிங்லாம் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஃபோர் ஹண்ட்ரடுக்கே நம்ம வந்து கொடுக்குறோம். இந்த டாலர் செயின் பார்த்தீங்கன்னா வெறும் ஃபோர் ஹண்ட்ரடுக்கே கொடுக்குறோம். அடுத்து பாருங்கள் இந்த ஓம் டாலர். இந்த ஓம் டாலர் மாட்டினா அந்த மேலே இருக்க முத்துப்பாசி, அதே முத்துப்பாசியை வந்து இந்த ஓம் டாலரில் வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்கிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா, த்ரீ ஃபிஃப்டிக்கே வந்து நம்ம வந்து இந்த செயினும் இந்த டாலரும் சேர்த்து த்ரீ ஃபிஃப்டிக்கே நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்ப தெரிஞ்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க.
ஸ்கிரீன்ஷாட் எடுக்க தெரியாதவங்க கால் பண்ணி கூட நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்து நம்ம இந்த ஓம் டாலர் இந்த பாசியை வச்சதில் நம்ம கொடுத்துருக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரி நண்பர்களே, அடுத்து பாருங்கள் கம்மல். நம்ம கம்மலில் பார்த்தீங்கன்னா இதில் மூணு கலர் கொண்டு வந்திருந்தோம். பிங்க்கு, பிளாக்கு, முத்து அப்படின்னு சொல்லி மூணு கலர் கொண்டு வந்திருந்தோம். எல்லாருமே முத்து வாங்கியிருந்தீங்க. அதோட ஸ்டாக் முடிஞ்சு. இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் கலரும் இந்த பிளாக்கு கலர் ரெண்டு மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கிறது. ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஒரு ஜோடி வந்து நூறுரூவாய்க்கு தான் கொடுக்குறோம். நீங்கள் ஒரு ஜோடினாலும் கேட்டாலும் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வைப்போம். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு கலர் மட்டும் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபினிஷிங் எல்லாமே வந்து அருமையாக இருக்கும். ஒரு கோல்டு கம்மல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே வந்து இதோட ஃபினிஷிங் வந்து அருமையாக இருக்கும். சரிங்களா நண்பர்களே? இன்றைக்கி காமிச்சிருக்க பொருள் இதெல்லாம் உங்களுக்கு வேணும்னா மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க வந்து கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கிறலாம். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் வந்து நம்ம கிவ்அவே கிஃப்ட் கொடுத்துருந்தோம். எல்லாருக்குமே யார் ஃபஸ்ட்டாக கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் நம்ம கொடுத்துருந்தோம். அதே மாதிரி இந்த வாரம் கொடுக்குறோம். போன வீடியோவில் வந்து வின் பண்ணவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான் வின் பண்ணியிருந்தாங்க ஃபஸ்ட்டு கமெண்ட் கொடுத்து. இந்த தடவையும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு வந்து நம்ம கிவ்அவே கிஃப்ட் கொடுக்குறோம். என்ன கொடுக்குறோங்கிறத பாருங்கள். இவங்களுக்கு வந்து கொரியர் பண்ணியாச்சு. அவங்களோட பார்சல் இந்த இருக்கு பாருங்கள், லீலாவதி, பெரியார் நகர், செங்கல்பட்டு, அந்த அட்ரஸ்க்கு வந்து அவங்களுக்கு கொரியர் அனுப்பிச்சி வச்சாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் இந்த வாரம் அதான் சார் இந்த வாரங்கிற இந்த வீடியோவுக்கு உண்டான கிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கம்மல் தான் கொடுக்குறோம். எப்பயும் போல் நீங்கள் ஃபஸ்ட்டு கமெண்ட் யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து இந்த கம்மல் கொடுக்குறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். திருஅணி எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். இது உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க இது வேணுங்கிறவங்க புக் பண்ணி கூட வாங்கிக்கலாம். இப்போ வந்து இந்த வீடியோவில் வந்து கிவ்அவே கிஃப்டாக வந்து இந்த கம்மலையும் கொடுக்குறோம். இதோட ப்ரைஸ் சாரி இதோட இதை எப்படி நீங்கள் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவை பார்த்துட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டு யார் கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு வந்து இந்த கம்மலை வந்து எந்த ஒரு கொரியர் சார்ஜும் இல்லாமல் எதுவும் எந்த ஒரு பீஸும் இல்லாமல் உங்களுக்கு வந்து கொரியர் மூலம் உங்கள் வீட்டுக்கே அனுப்பிச்சி வச்சுருவோம். சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஊர்லேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். நீங்கள் எந்த ஊர் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணுங்கள். எந்த ஊர்லேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிங்கன்னா அவங்க ஃபஸ்ட்டாக யார் பண்ணுறாங்களோ அவங்களோட ஃபஸ்ட்டாக பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மேலே இருக்க நம்பருக்கு வந்து நமக்கு கால் பண்ணிடுங்க. உங்கள்கிட்ட அட்ரஸ் வாங்கிட்டு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். போன தடவை வின் பண்ணவங்களோட ட்ராக்கிங் அந்த இதெல்லாம் கவர்லாம் காமிச்சிருந்தேன் பார்த்தீங்களா? அது மாதிரி உங்களுக்கும் அடுத்த வீடியோவில் வந்து நீங்கள் வின் பண்ணதை வந்து நம்ம வீடியோவில் காமிப்போம். சரிங்களா? யார் வின் பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம காமிச்சிடலாம். சரி நண்பர்களே, பாருங்கள், இந்த கம்மல் யார் ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு கொடுத்துருவோம். சரி நண்பர்களே, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பொருள் இன்றைக்கி காமிச்சிருக்க பொருள் ஐம்பொன் பொருள் காமிச்சிருக்கிறேன் கா காசரத்தில். அதிலே பார்த்தீங்கன்னா கேரண்டி ஐட்டம் எல்லாமே காமிச்சிருக்கிறேன். உங்களுக்கு இன்றைக்கி காமிச்சிருக்கிற பொருள்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு பீஸ்னாலும் கொரியர் மூலம் உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சுருவோம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.